பக்தர்கள் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறாங்க தை மாசத்துல. அதனால் இந்த இடத்துல நான் அரசியல் பேச வேண்டாம் என்று நினைக்கின்றேன். இருந்தும் கூட நேற்று திருச்செந்தூர் கோவிலில் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் பல மணி நேரம் காத்திருக்கிறாங்க. இந்து அறநிலைத்துறை அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அங்கே போறார், கூட கனிமொழி அக்கா இருக்கிறாங்க. அப்போ பக்தர்கள்லாம் சொல்கிறாங்க, அண்ணே ஆறு மணி நேரமாக நிற்கிறோம், ஏழு மணி நேரமாக நிற்கிறோம், எட்டு மணி நேரமாக நிற்கிறோம். அதற்கு சேகர் பாபு அவர்கள் பேசுவதை பத்திரிகை நண்பர்களுடைய மைக்கில் கேப்சர் ஆகுது. என்ன சொல்கிறாருன்னா, திருப்பதி போனால் ஒரு நாள் முழுக்க நிற்பானுங்க, இங்கே என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்கு தான் தமிழக மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறநிலைத்துறையினுடைய லட்சணம் என்பது இதுதான் லட்சணம். ரொம்ப நேரம் நிற்க வைக்கிறது, அதை பொறுத்து கொண்டாலும் கூட திருப்பதி போனால் ஒரு நாள் நிற்பானுங்க, இங்கே என்ன பிரச்சனைன்னு. ஸோ உள்ளத்தில் இருப்பது இன்னைக்கு வெளியே வர ஆரம்பித்திருக்கிறது. மக்கள் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று நம்புகின்றோம். அதே நேரத்தில் கோவிலுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கு. அறநிலைத்துறை வாங்கக்கூடிய உண்டியல் பணம் இவ்வளவு பணம் வாங்குறாங்க, பக்தர்களுடைய காணிக்கையை வாங்குறாங்க, ஏதாச்சும் ஒரு சௌகரியம் ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்களா? பாத்ரூம் ஃபெசிலிட்டி வசதி, கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகளோடு வரக்கூடியவர்களுக்கு. அதனால்தான் பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு மீனாட்சி அம்மன் கோவில் வாசலிருந்து நாங்கள் சொல்கிறோம், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணி வரும் பொழுது இங்கே அறநிலைத்துறை என்பது தமிழகத்தில் இருக்காது. அது எதற்காக இருக்கக்கூடாது என்பதற்கு தினமும் கூட சேகர் பாபு அவருடைய நடவடிக்கையே ஒரு சாட்சி. அதனால் நிச்சயமாக ஆண்டவன் அந்த வாய்ப்பை கொடுப்பாருன்னு நம்புறோம்.
சார் அதே
ஆனால் அந்த கோமியம் குடிச்சா காய்ச்சல் சரியாகும்னு சொல்லி சென்னை ஐஐடி இயக்குனர் சொல்லியிருக்காரு. அதுக்கு மாணவர்கள் சங்கம் கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. இதை எப்போ நான் பார்க்குறீங்க?
ஆனால் சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் அவங்க இன்னைக்கு இந்தியாவில் அவருடைய துறையில் குறிப்பாக குவாண்டம் கம்ப்யூட்டர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் ஒரு பெரிய நிபுணர். அவர் நம்ம சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் மட்டுமில்லை, பெரிய பெரிய பொறுப்பு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு போன்ற உயரிய பொறுப்பில், நாட்டை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பில் ஒரு கம்ப்யூட்டர் துறையில் வல்லுநராக இருக்கிறார். அதனால் அதிலிருந்து நீங்கள் பாருங்க, அவருக்கு அவர் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தின் மீது பிடிப்பு இருக்குது, தவறு கிடையாது. காலையில் பாராயிரம் பாடுற கூட வீடியோவை பார்க்குறோம், தவறு கிடையாது. மார்கழி மாசத்துல சொந்த ஊரில் பாராயம் பாடுறாரு, தவறு கிடையாது. மூன்றாவது, ஒரு பசுமாட்டின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கார், அதுவும் தவறு இல்லை. அவருடைய கோட்பாடு. அவர் ஒரு கிளாஸ் ரூமில் போய் பாடம் எடுத்து நீங்கள் குடியுங்கன்னு சொல்லலையல்ல, அவருடைய தனிப்பட்ட ஒரு கோட்பாட்டை சொல்கிறாங்க. இதரையும் அரசியலாக்க நினைத்தால் அந்த மனிதன் எதற்காக இத்தனை வேலையை செய்யறான் அப்படிங்கிறதெல்லாம் மறந்து ஒரு கருத்தை மட்டும் பிரதானப்படுத்தி இன்னைக்கு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் சென்னை ஐஐடியினுடைய டைரக்டர் தமிழர்களுடைய பெருமை அடையாளம். எனக்கு தனிப்பட்ட முறையில் அவரை தெரியும், அவருடைய சாதனை தெரியும். எனக்கு இந்தியாவில் குவாண்டம் கம்ப்யூட்டர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் நம்பர் ஒன் ப்ரொஃபஸராக இருக்கிறாங்க, அதையும் பாருங்க. அதனால் எல்லாத்தையும் தயவு செய்து அரசியலாக பார்க்காதீங்க என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள்.
சார் அதே மாதிரி அண்ணா இவர் எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த ஆட்சி வந்து பதிமூணு அமாவாசையை தான் தாண்டும், அதுக்கு மேலே தாண்டாது அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதை எந்த அளவுக்கு சார் பார்க்குறீங்க நீங்க அந்த கருத்தை?
இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் எத்தனை அமாவாசை இருக்கே கணக்கு போட்டுங்கண்ணே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கமிஷன் தேர்தலை டிக்ளேர் பண்ணுற வரைக்கும் எத்தனை அமாவாசை எத்தனை பௌர்ணமி இருக்குது அதை எண்ணிக்கங்க. அதன் பிறகு இந்த ஆட்சி இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதற்கான அறிகுறிகள் மிக தெளிவாக இருக்குது. முதலமைச்சர் மீனாட்சி அம்மன் கோயில் வாசல்ல இந்த வீதியில் நடந்து பொதுமக்களை சந்திச்சா தெரிஞ்சிடும் மக்கள் எந்த அளவுக்கு இதன் மேல் ஆட்சியின் மீது கோபத்தில் இருக்கிறாங்கன்னு. அதனால் அது எத்தனை அமாவாசையோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும் வரை அத்தனை அமாவாசைக்கு தான் அந்த கட்சி ஆட்சி தாங்குங்கண்ணா.
சார், அரசியல்ல நிறந்த எதிரியும் இல்லை நண்பனும் இல்லை என்ற ஒரு வாதம் இருக்கு. அதன் அடிப்படையில அதிமுக உங்களுக்கான கூட்டணி முடிவுக்கு உங்கள் உரையாடல் தான் முக்கியமான காரணம்னு சொல்லப்பட்டது. இனிமேல் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த காயங்கள் அந்த உரையாடல் எல்லாம் மறந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அப்போ நான் அப்போ நான் அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டேன் நானே. ஒரு தனி மனிதன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய காரியகர்த்தா ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கட்சி அண்ணாமலையினுடைய வாய்ஸ் அவ்வளோ பெரிய வாய்ஸ், அதற்காக கூட்டணி முறிக்கிறான்னு யாராவது சொல்லுவாங்களானே? அவர்கள் கூட்டணியை முறிச்சது மைனாரிட்டி ஓட்டு வேண்டும் என்பதற்காக. நான் சொல்ல, பல தலைவர்கள் சொல்கிறாங்க, மதுரை உட்பட எல்லா தலைவர்களும் அவர்களுக்கு ஒரு சமுதாயத்தினுடைய ஓட்டு வேண்டும். அந்த ஓட்டு வரப்போகிறதில்ல, அது எல்லாருக்கும் தெரியும். எனக்கு தமிழகத்தினுடைய அரசியல் களம் எப்படி மாறி இருக்குன்னு எல்லோருக்குமே தெரியும். ஆனால் மைனாரிட்டியை தாஜா செய்வதற்காக அரசியல் யார் நடத்தினாலும் கூட அது மைனாரிட்டி சகோதரரும் ஆதரிக்கப் போவது கிடையாது, யாரும் ஆதரிக்கப் போவது கிடையாது. நாம் நாமாக இருந்தால் இந்துக்களும் ஆதரிப்பாங்க, இஸ்லாமியர்களும் ஆதரிப்பாங்க, கிறிஸ்தவர்களும் ஆதரிப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அண்ணாமலை என்ன பத்து முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரா? அண்ணாமலை சொன்னார், அதனால் நாங்கள் கூட்டணியை முறிச்சோம்னு. அந்த அளவுக்கு அண்ணாமலை பெரிய ஆள் கிடையாது. ஆனால் தயவு செய்து யாராவது அந்த மாதிரி சொன்னீங்கன்னா என்னையும் பெரிய ஆள் ஆக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
இல்ல, மீண்டும் இணைவ சார் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா கூட்டணியில?
ஒரு ஒரு கட்சி அண்ணா அண்ணா மீண்டும் இணைவது இணைவது இல்லை அப்படிங்கிறத தாண்டி கொள்கை ரீதியான அரசியலை முன்னெடுத்திருக்கோம். அறநிலைத்துறை அகற்றுவோம் நாம சொல்லியிருக்கோம். எத்தனை பேர் ஏற்றுக்க போகிறாங்க கூட்டணிக்கு வர்றவங்க, அதையும் பார்க்கணும். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணி ஆட்சிங்கிற முழக்கத்தை வச்சிருக்கோம். முதல்ல இருந்து சொல்கிறோம். எத்தனை பேர் ஏற்றுக்குவாங்க திராவிட கட்சிகள்? ஆனால் நண்பர்களுக்கும் தெரியும், எங்களை பொறுத்தவரை ஒரு தனி பாதையில் தேசிய ஜனநாயக கூட்டணி பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றத்தை நோக்கி நடைபோட்டுக் கொண்டிருக்கின்றோம்.
சார் மீண்டும் சார் மீ
சார், மத்திய அரசு பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய
அண்ணா அண்ணா
திட்டங்களுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யல.
அரசு நிதி விடுக்கவில்லைன்னு இப்ப ச- தற்போது நிதியமைச்சர் பேசிட்டு இருக்காரு.
தங்கம் தென்னரசு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
அண்ணா எனக்கு உங்களை பற்றி ஒன்றுமே புரியலண்ணா. இவங்கெல்லாம் அந்த செலக்டிவ் அம்னீஷியான்னு ஒரு நோய் இருக்குது, அதெல்லாம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா அமைச்சர்களுக்கும் வந்து விட்டதோ அப்படின்னு எனக்கு பயமாக இருக்குது. எந்த திட்டத்திற்கு நிதி ஒதுக்கலை சொல்லட்டும். கடந்த பத்தாண்டுகளாக எவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கின்றோம் என்று பாராளுமன்ற தேர்தலின் பொழுது முப்பத்தி ஆறு பக்கம் வெள்ளை அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கோம். பத்திரிகை நண்பர்களுக்கு வேணும்னா மறுபடியும் ஒரு முறை அந்த வெள்ளை அறிக்கையை கொடுக்குறோம். முப்பத்தி ஆறு பக்கம், பதினோரு லட்சம் கோடி ரூபாய் பத்து ஆண்டுகளில் பார்க்கட்டும். சென்னை மெட்ரோ நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி வாங்கி கொடுத்துருக்கோம். இத்தனைக்கு இவங்க வந்து மாநில அரசு ப்ராஜெக்டை டிக்ளேர் பண்ண பிறகு மத்திய அரசு பணமே கொடுக்கக்கூடாது. ஆனால் இதனால் மக்கள் பாதிக்கிறாங்க. இவங்க அரசியலுக்காக மக்கள் எதற்கு பாதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக பிரதமர் கடிதம் எழுதி நாற்பத்தி மூன்றாயிரம் கோடி ரூபாய் சென்னை மெட்ரோக்கு வாங்கி கொடுத்துருக்கோம். என்ன இவங்கெல்லாம் அதெல்லாம் காதில் என்ன உங்களுக்கு என்ன பஞ்சு வச்சு அடைச்சிருக்காங்களானே, கண்ணு தெரியாதா அவங்களுக்கு?
அதனால் இங்கே திமுகவினுடைய அமைச்சர்கள் கொஞ்சம் காதையும் கண்ணையும் திறந்து இந்திய அரசியலில் என்ன நடக்குது, பிப்ரவரி ஒன்றாம் தேதி நம்ம பட்ஜெட் வர இருக்கு, இந்தியாவினுடைய பட்ஜெட், அதிலும் தமிழகத்திற்கு பெரிய அளவில் திட்டங்கள் நிதிகள் வரும். அதனால் வேண்டுமென்று இவர்கள் ஆட்சியினுடைய லட்சணத்தை மறைப்பதற்காக தினமும் மத்திய அரசின் மீது குறை சொல்வதை மட்டுமே ஒரு முழு நேர வேலையாக திமுக அரசு வச்சிருக்கிறாங்க.
சார் முதல்வர் என்ன சொல்றாரு சார்?
தமிழகத்துக்கு குறைவான நிதி தான் ஒதுக்கி இருக்காங்க அப்படின்றாங்க.
முதல்வர்
அண்ணா, இந்த தேர்தல்னால ஆட்சி மாறுதாங்கண்ணா? இந்த ஒரு தேர்தல்னால ஆட்சி மாற போகுதாங்கண்ணா? இந்த ஒரு தேர்தல் நல்லா புரிஞ்சுக்கணும்னா இந்தியாவில் எங்கேயுமே இது போன்ற தேர்தல் அதிகமாக நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல், தேர்தலுக்கு ஒரு தேர்தல், இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலுக்கு ஒரு இடைத்தேர்தல். அஞ்சு வருஷத்துல ஒரு தொகுதியில மக்கள் நான்கு முறை ஓட்டு போட்டாங்கன்னா ஜனநாயகத்தின் மீது உங்களுக்கு மரியாதை வருமா வராதாங்கண்ணா? அதே ஒரு ஒரே குடும்பத்தில் ரெண்டு பேர்த்த நிப்பாட்டி எத்தனை முறை மக்களை பார்த்து ஓட்டு கேட்பீங்க? மக்கள் எத்தனை முறை ஓட்டு போடுவாங்க? இப்போ வரக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் எட்டு மாசம் ஒன்பது மாசங்கண்ணே, அவ்வளவுதான். அதனால மக்களுக்கும் தெரியும். இந்த அளவு நீங்க வாக்கு சதவீதமே பாருங்க, ஈரோடு கிழக்குல மக்கள் எத்தனை பேர் ஓட்டு போடுறாங்க. ஜனநாயகத்தின் மீது வெறுப்பு தான் வரும். ஆனால் நியாயப்படி தேர்தல் ஆணையம் இது போன்ற தேர்தல் நடத்தவே கூடாது. இடைத்தேர்தல் நடத்தலாம், இடைத்தேர்தலுக்கு இடைத்தேர்தல். மக்கள் எத்தனை முறை ஓட்டு போடுவாங்கன்னா முதல். இரண்டாவது, நாங்க தேர்தலில் போட்டி போடுறதுக்கு தயாராக இருந்தால் இவங்க நேர்மையாக நடத்துவாங்களா? அந்த ஆட்சியரை மாற்ற மாட்டாங்க, எஸ்பியை மாற்ற மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. அதே பட்டியல் அடைச்சது தமிழ்நாடு முழுவதும் நீங்க போட்டு காட்டினீங்க. நாங்கள் எல்லாத்துக்கிட்டையும் முறையிட்டோம். மாநில தேர்தல் ஆணையம் முழு கண்ட்ரோலில் இருக்கு, ஆபீசரை வச்சு நடத்துறாங்க. அதனால் நேர்மையா நடக்கும் என்கின்ற நம்பிக்கை இருக்கா? நாங்க தேர்தலில் நிற்கிறோங்கிற ஒரு காரணத்துக்காக மக்கள் எதற்காக பட்டியலை திரும்ப அடைக்கப்பட வேண்டும்? ஏன்னா முதலமைச்சர் நாங்கள் பட்டியலையே அடைக்கலின்னு சொல்றாரானா? ஆனால் எங்களை பொறுத்தவரை இந்த தேர்தல் ஒரு வேண்டாத வேலையாக ஈரோடு கிழக்க பார்க்குறோம். ஒன்பது மாதத்திற்கான சட்டமன்ற உறுப்பினர், அதில் என்ன பிரயோஜனம் வரப்போகுதுங்கண்ணா?
சார் மீண்டும்
மத்திய அரசு, மாநில அரசு, கவர்னர் உங்களுக்கு இடையில ஒற்றுமை இல்லாத காரணத்தினால பெரிதும் பாதிக்கப்படுவது மக்கள் தான் சார்.
அண்ணே, மத்திய அரசு மத்திய அரசு நல்லா இருக்கிறாங்க.
நீங்க எல்லாரும் ஒற்றுமையா போனாதான் என்ன சார்? ஏன் ஒற்றுமையாவே போக மறுக்கிறீங்க?
பிரதமர் இங்கே வந்தவுடன் முதலமைச்சர் போட்டி போட்டு கை குலுக்கிறதுக்கு போட்டி போடுறாரு. அந்த போட்டி எங்க காட்டணும்? ஆரோக்கியமா ஆட்சி நடத்துவதற்கு முதலமைச்சர் காட்டணும். கவர்னர் மீது என்ன தவறு? ஒரு முன்னாள் திமுக அமைச்சர் கவர்னருடைய சட்டையை கிழிப்பேன், பேண்ட்டை கிழிப்பேன், ட்ரௌசரோட நடக்கூடுவேன்னு சொல்றாரு. முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாரா? சத்தியப்பிரமாணம் பண்ணித்தான் அந்த சத்தியமூர்த்தி அமைச்சரானாரு. முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்தாரானே? இந்த மாதிரி கவர்னர் மீது ஆபாசமான போஸ்டர் சென்னையில் ஒட்டியிருக்காங்க, திமுகன்னு பேர் போட்டு. ஒருத்தர் மேல நடவடிக்கை எடுத்தாங்களா? ஆனால் இவர்களை பொறுத்தவரை ஆட்சியில் இருப்பவர்களுக்கு இந்த கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் அவர்களுக்கு எப்படி மரியாதை கொடுக்க வேண்டும் என்று திமுகவுக்கு தெரியவில்லை என்றால் எப்படிங்கன்னா நாம் போய் பஞ்சாயத்து பண்றது? ஆனால் திமுகவும் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இவர்கள் ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை மறைப்பதற்கு கவர்னரை பகடைக்காயாக பயன்படுத்தி அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்.
சார் திமுக தி
சார் மீண்டும் பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை தான் மதுரை ஃபுல்லாக போஸ்ட் விட்டுட்டாங்க. உங்கள் கட்சி நிர்வாகிகளும் சொல்கிறாங்க. உங்கள் கருத்து என்ன சார்?
சரிங்கண்ணா,
மீண்டும்
நான் ஏற்கனவே ஒருக்க சொன்னங்கண்ணே, இந்த பதவிங்கிறது வெங்காயம்னு சொன்னேன். இதெல்லாம் உரிச்சு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இருக்காதுங்கண்ணா.
எதாக இருந்தாலும் தினமும் கடல் மக்கள்கிட்ட இருக்கணும், வீதியில் இருக்கணும், மக்கள்கிட்ட பேசணும், அவ்வளோதாங்கண்ணே. மற்றபடி இந்த பதவியெல்லாம் அலங்காரம். நாற்காலி என்ன, நாற்காலியில் யார் அமர்கின்றார்கள் என்பது இப்போ முக்கியம் கிடையாதுங்கண்ணா. யாராக இருந்தாலும் களத்தில் வீதியில் கால் படணும், மக்களோடு மக்களாக இருக்கணும். இன்னைக்கு அரசியலில் அப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். பொறுப்புகளோ பதவிகளோ எப்பொழுதும் என்னை அடையாளப்படுத்தியது கிடையாது. வருகின்ற காலத்திலும் அதை அடையாளப்படுத்த போவது கிடையாதுங்க.
சார், பாஜக வந்து இந்த ஒரு நா- ஒரு மாநிலம் ஒரே ஒரு நாடு ஒரே தேர்தல் வந்து பாஜகவுக்கு தான் சரியா இருக்காதுன்னு சொல்லி முதல்வர் நேற்று பேசியிருக்காரு சார்.
சரி, அப்போ எங்களுக்கு சரியா இருக்காதுன்னா உங்களுக்கு சரியா இருக்குமல்ல? அப்போ ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு முதலமைச்சர் ஆதரவு கொடுக்க வேண்டும் தானே? இப்போ முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவங்க சொல்றாங்க, இது பாஜகவுக்கு நல்லதில்லை ஒரே நாடு ஒரே தேர்தல்னா. சரி, எங்களுக்கு நல்லது இல்லைன்னா உங்களுக்கு சந்தோஷம் தானே? அப்போ எங்களுக்கு நல்லது இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நாங்கள் தைரியமாக கொண்டு வர்றோம், தைரியமாக வாங்க. அதனால் முதலமைச்சர் வந்து அவருடைய பேச்சை நான் நேற்று கவனிச்சேங்கண்ணா. இது பாஜகவுக்கு நல்லது நல்லதுன்னு நாங்கள் கொண்டு வரல, நாட்டுக்கு நல்லதுன்னு கொண்டு வந்திருக்கோங்கண்ணா. பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே ஒரு திட்டத்தில் எங்களுக்கு நல்லதான்னு பார்க்கல, நாட்டிற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் நல்லது, நாட்டிற்கு நல்லது என்பதால் அது பாரதிய ஜனதா கட்சிக்கும் இந்திய மக்களுக்கும் நல்லது, அவ்வளோதாங்க.
சார்,
அதனால் முதலமைச்சர் அவர்கள் மறுபடியும் அவருடைய தந்தையார் எழுதியிருக்கக்கூடிய சுயசரிதை புத்தகத்தை படிக்கட்டும். அதில் கலைஞர் கருணாநிதி அவர்களும் ஒரே நாடு ஒரே தேர்தல் வேண்டும் என்று எழுதியிருக்கின்றார். அதை படித்துக்கொண்டு மனதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன்.
நீங்க சாட்டையை கையில் எடுத்த காலகட்டத்திலிருந்து விமர்சனம் தொடருது. கொண்டு வந்த சாட்டை வேற, அவர் அடிச்சுக்கிட்ட சாட்டை வேற ஒண்ணு. ரெண்டாவது பிஜேபிலையும் பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. மதுரையில கூட ஒரு முக்கிய பிரமுகர் மாட்டி இருக்கிறாரு. இதற்கெல்லாம் என்ன செய்ய போறாருன்னு கீதா ஜீவன் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சர்கள் கேட்கறாங்க.
அண்ணா நல்லா புரிஞ்சுக்கண்ணே.
சார், அந்த சாட்டை ஒரிஜினலா டூப்ளிகேட்டான்றன்னு சொல்லிருங்க.
மதுரையை பொறுத்தவரை மதுரை பொறுத்தவரை குறிப்பிட்ட நபர் ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல காவல்துறை அவர் மேலே வழக்கு போடுறாங்க. கோர்ட்டில் அந்த வழக்கு ரத்து செய்யப்படுகிறது. நல்லா புரிஞ்சுக்கணும், கோர்ட்டில் அந்த வழக்கு ரத்து செய்யப்படுகிறது. கோர்ட்டு ரெண்டு பக்கம் கேட்டு அதன் பிறகு காவல்துறை மறுபடியும் கோர்ட்டுக்கு போறாங்க. மூணு மாசம் கழிச்சு, நாலு மாசம் கழிச்சு. ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்க இருக்குன்னா இன்னைக்கு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எங்க இருக்கு? மறுபடியும் காவல்துறை கோர்ட்டுக்கு போய் வழக்கு ஓப்பன் பண்றாங்க. ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல காவல்துறையிட்ட எவிடன்ஸ் இல்லை, அதை பார்த்து தான் கோர்ட்டு க்ளோஸ் பண்ணாங்க. இன்னைக்கு காவல்துறை புதுசாக எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, அவங்க என்ன எவிடன்ஸ்ன்னு காட்டட்டும். நான் ஒரு கட்சியின் தலைவராக ஒருவரின் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் எஃப்ஐஆரை வச்சு நடவடிக்கை எடுத்துருவானா? இந்த கேஸில் காவல்துறை போட்ட முதல் தகவல் அறிக்கையை கோர்ட் ரத்து செஞ்சிருக்கிறாங்க. அதன் பிறகு இரண்டாவது முறை கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் கழித்து மறுபடியும் காவல்துறை மறுபடியும் கோர்ட்டில் போய் அந்த கேஸை ரீ ஓப்பன் பண்றாங்க. அதன் பிறகு அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதனால் மாநில தலைவராக நான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றால் நான் எவிடன்ஸை பார்க்கணும். நார்மல் கேஸில் நான் பார்க்க மாட்டேனா, பட் இந்த கேஸில் ஏன் பார்க்கணும்னா கோர்ட்டு முதல்ல ரத்து பண்ணி நீ என்ன புதிய எவிடன்ஸை கொண்டு போய் கோர்ட்டில் காமிச்ச. இதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியின் மீது எல்லா இடத்துலையும் நீ கேஸ் போடுற, நீ கேஸ் போடுறேங்கிற ஒரே காரணத்துக்காக நான் ஆக்ஷன் எடுத்தனாங்கன்னா எத்தனை பேர்த்து மேலே அவங்க கேஸ் போடுறாங்க? அதனால் யாரையும் இங்கே அவர் நல்லவர் கெட்டவர் நான் சொல்லி, அவர் இன்னைக்கு நல்லவர் இந்த பத்திரிகை சந்திப்பில் சொல்ல, கெட்டவர் நான் சொல்ல, அவருக்கு இது போல் நடந்திருக்கிறது என்கின்ற கருத்தை வைக்கிறேன். இரண்டாவதுங்கன்னா, மதுரை நண்பர்கள் என்னுடைய ஊருக்கு வரணும், என் கிராமத்துக்கு வரணும்.
ஒரு ஒரு ஆண்டும் பழனிக்கு நாங்கள் காவடி எடுப்பதை நீங்கள் பார்க்கணும். கொங்கு பகுதிக்கு வரணும். சாட்டையால் அடித்துக் கொள்கின்ற வழக்கத்தை நீங்கள் பார்க்கணும். இன்னைக்கு தமிழகத்தில் இப்போ இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பல பேர் அவங்க செருப்பை தூக்குறதுக்கு அசிஸ்டன்ட் வச்சிருக்கிறாங்க. ஆத்த தாண்டமா அசிஸ்டன்ட் செருப்பை தூக்கணும். ஆனால் நான் செருப்பு போடாமல் ரோட்டில் நடந்து வர்ற காரணம் ஒரு வேள்வி. ஆனால் யாருக்காவது திமுக அமைச்சர்களுக்கு முக்கிய தலைவர்களுக்கு சாட்டையின் மீது சந்தேகம் இருந்தால் கோயம்புத்தூரில் என் வீட்டுக்கு விருந்தாளியாக வாங்க, நல்லா காலையில் சாப்பாடு போட்டு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு போட்டு அதே சாட்டையை உங்கள் முன்னாடி கொடுக்குறேன். ரெண்டு அடி அடிச்சுக்குங்க. நீங்கள் ஆறு அடி அடிக்க வேண்டாம், ரெண்டு அடி அடிச்சுக்குங்க. அதன் பிறகு யார் வேணாலும் சேலஞ்ச் பண்ணுறேன், திமுகவினுடைய எம்எல்ஏக்களுக்கு மேலே சாட்டையின் மீது எனக்கு சந்தேகம் இருக்குன்னா வீட்டுக்கு வாங்க, சாப்பாடு போட்டு அதே இடத்துல சாட்டையை குடிக்கிற ரெண்டு அடி மட்டும்தான், ஆறு அடி இல்லை. அதன் பிறகு உண்மையா பொய்யான்னு நீங்கள் திமுக யார் அடிச்சுக்கிட்டீங்களோ அந்த தலைவர் ஒரு லேபுக்கு கொடுத்து டெஸ்ட் பண்ணுங்க. அது மஞ்சியா, அது பஞ்சா, அது பிளாஸ்டிக்கா, அது இதுவா, அது அதுவான்னு எல்லாம் செக் பண்ணிடலாம். அதனால் யாராவது உங்கள்கிட்ட சொன்னாங்கன்னா என் வீட்டுக்கு உணவு சாப்பாடு போட்டு சாட்டையை கொடுத்து உங்கள் முன்னாடி, அந்த சாட்டை என்னுடைய பூஜை அறையில் இருக்குது, சாமி முன்னாடி இருக்குது, ரெண்டு அடி அடிச்சுக்கிட்டுங்கண்ணே. அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு பேட்டி கொடுப்பாங்க. நன்றி அண்ணா.
சார் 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 ஒரே ஒரு கேள்வி நேற்று வந்து உங்க முதல்வர் பேசும்போது கவர்னர் வந்து இந்த மாதிரி பேசட்டும், நல்லதுதான் இந்த மாதிரி பேசுறது, அப்பதான் திராவிடம் வந்து மக்கள் மத்தியில செல்லுது, கவர்னரை மாத்திராதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஐயா கேளுங்க ஐயா. கவர்னர் எதுக்குண்ணே மாற்ற போகிறோம்? நல்லா வேலை செய்கிற கவர்னர் எதுக்கு மத்திய அரசு மாற்ற போகிறாங்க? அதனால் அன்றைக்கி முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா இரநூறு கிடைக்கும், இரநூத்தி அஞ்சு கிடைக்கும், இரநூத்தி பத்து மக பத்து சீட்டு கிடைக்கும்னு பகல் கனவுல இருக்காங்க. முதலமைச்சருக்கு கவர்னர் மீது இருக்கக்கூடிய பயத்தை இது போல் பிதற்றி கொண்டிருக்கின்றார். அப்படித்தான் நான் பார்க்கிறேன். ஆளுநர் மீது இருக்கக்கூடிய பயத்தை இது போல் பிதற்றி கொண்டிருக்கின்றார். ஆளுநரை மாத்தாதீங்க, எங்களுக்கு வேணும்னு. இப்படியே நீங்க சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி இப்படித்தான் சொன்னீங்க, பத்து வருஷம் மக்கள் வெளியே வச்சாங்க. இந்த முறை பத்தாண்டுகள்ல பல பத்தாண்டுகளுக்கு வெளியே வைக்கத்தான் போறாங்க. ஆளுநரும் இருக்கட்டும், நல்லா வேலை செய்யற எதுக்கு மாற்றணும்? ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கோரிக்கை நாங்கள் மத்திய அரசுக்கு வைக்கிறோம், எதுக்கு ஆளுநரை மாத்துறீங்க? நல்லா பணி செய்யக்கூடிய ஆளுநர், நேர்மையான துணைவேந்தரை கொடுக்கக்கூடிய ஆளுநர், தமிழகத்தினுடைய செக்யூரிட்டி சிச்சுவேஷனை பார்க்கக்கூடிய ஒரு ஆளுநர், மத்திய அரசுடைய கவனத்தை கொண்டு போகிற ஆளுநரை எதற்கு மாற்றணும்? நன்றி அண்ணே.
இதுக்கான பொங்கல் தொகுப்பு வழங்குறதுக்கு தமிழக அரசு நிதி இல்லை அப்படின்றாங்க.
அண்ணே, இன்னைக்கு நீங்க என் கூட வாங்கினேன். பார் எல்லாம் இருபத்தி நான்கு மணி நேரம் செயல்படக்கூடிய பாரை நான் காட்டுறேன். இருபத்தி நான்கு மணி நேரம். இன்னைக்கு தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சியில நம்பர் ஒன் என்னன்னா டாஸ்மார்க் மட்டும்தான், மிச்சதெல்லாம் தோத்து போச்சு. அதனால் பொங்கலுக்கு கொடுப்பதற்கு பணம் இல்லை. போன வருஷம் தீபாவளி ரெக்கார்டு சேல்ஸ், இப்போ பொங்கல் ரெக்கார்டு சேல்ஸ். அதனால் வருகின்ற எல்லா காலத்திலும் இது பார்க்கத்தான் போறீங்க. கல்யாண மண்டபத்தில் ஐநூறு அறுநூறு பேர் குடிக்கிறதுக்கு பார் வசதி செட் பண்ணியிருக்காங்க தமிழகத்தில் சில இடத்துல. கல்யாண மண்டபத்தில் என் கூட வாங்க, கொங்கு பகுதிக்கு வாங்க, நான் காட்டுறேன். இது எங்கே போய் முடிய போகுதுன்னு எனக்கு தெரியலண்ணா. மக்கள் இதெல்லாம் பார்க்குறாங்க.
சாராய ஆலை நடத்துகிறவங்க அவங்க, சாராயத்தை விற்பனை செய்கிறவங்க அவங்க, வரக்கூடிய பணத்து மூலமாக அரசியல் லாபம் அடைகிறவங்க அவங்க. தமிழகத்தை அதல பாதாளத்தை நோக்கி எடுத்து சென்று கொண்டிருக்கிறது. இதை மக்களும் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
கும்பாபிஷேக பணிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஆனா தீ விபத்து நடந்த பகுதியில் இப்போ வரைக்கும் எந்த பணிகளுமே கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களுக்கு மேல ஆயிடுச்சு. பணிகள் எல்லாமே நாமக்கல்ல இருந்து பாறையில வெட்டிட்டு வந்த பாறைகள் இருந்தாலும் அதை பொறுத்து பணி அடுத்த பணிகள்
அது முழுமையாக முடிக்காமல் கும்பாபிஷேகம் அறிவிச்சிருக்காங்க.
அண்ணா கோயிலில் சொன்னாங்கண்ணே, உள்ளே போகும்போது நம்முடைய உள்ளே இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய சுவாமிகள் எல்லாம் கூட சொன்னாங்க. ஆனால் கோவிலை பொறுத்தவரை தவறான கையாடல் இவங்க கையில் இருக்கு. கோயிலை மட்டும் ஆகம விதிப்படி ஒரு முறையான ஒரு கும்பாபிஷேகத்தை நடத்தணும். இது பழனியில் இதே பிரச்சனை வந்துச்சு. இன்னைக்கு மீனா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் இதற்கு முன்பு தீ தீ விபத்து ஏற்பட்ட பகுதியும் ஆல்மோஸ்ட் சரி பண்ணிட்டாங்க, ரெடி ஆயிருச்சு. ஆனால் அதை ஒதுக்கி வைத்து விட்டு நாங்கள் கும்பாபிஷேகம் பண்ணுறோம், ஒரு பார்ட் டெம்பிளுக்கு மட்டும் பண்ணுறோம் என்பது திமுக ஆட்சிக்கே இது கேடாக விளையும் என்பது மக்களுடைய கருத்து. அதனால் முதலமைச்சர் அவர்கள் விழித்து கொண்டு இங்கே இருக்கிற சேகர் பாபு நினைச்சீங்கன்னா இந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவன் திருப்பதியில் ஒரு மணி நேரம் நிற்கிறான், ஒரு நாள் நிற்கிறான், உனக்கு என்ன வந்துச்சுன்னு கேட்பார். அதனால் அவருக்கு வரும்போது மைக் மாஸ்க் போட்டு மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு அனுப்பி வேகமாக இதற்கான பணிகளை முடுக்கிவிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைக்கின்றோம்.
கோயிலுக்குள்ள வந்து அதிகாரி.